ஓம் நமச்சிவாயம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் கோவை M G K. நண்பர்களே, இப்போ வந்து நம்ம குரு பெயர்ச்சி பலன்கள் தான் இந்த வாரம் முழுக்க பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த இப்போ பார்க்குற பதிவு மேச ராசி லக்னக்காரங்களுக்கான பதிவு பார்க்கலாமா? ஒரு குறிப்பாக நான் இப்போ சென்னையில் வந்து இருக்கேன். என்னுடைய கன்சல்டிங் தேவைப்படுறவங்க அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி நேரடியாகவும் பார்க்கலாம், இல்லைன்னா எப்பவும் போல் ஆன்லைன்லேயும் பார்க்கலாம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். மேசராசி ராசிகள் இப்போ எப்படி ஆகுது? மே ஒன்றாம் தேதியான குரு பெயர்ச்சி வந்து மேசராசிக்கு எப்படி ஆகுதுங்கிறத பார்க்கலாம். இந்த இடத்துல நம்ம ஃபஸ்ட்டு உங்களுக்கு மறு ஒரு புதுசாக பார்க்குறவங்களுக்காக சொல்கிறேன். நம்ம ராசி பலன்கள் வந்து நாம் எப்படி பிரிச்சிருக்கிறோம்னா மந்த்து வாரியாக பிரிச்சிருக்கிறோம். முதல் பாதி one to fifteen, fifteen to thirty, அதுக்குள்ளே என்ன மெயின் ஈவெண்ட்ஸோ அதை சொல்கிறோம் மாத கணக்காக. அப்போ தான் நீங்கள் அதை பின்னாடி நாட்களில் அதை எடுத்து பார்க்குறக்கும் உங்களுக்கு வசதியாக இருக்கும் அப்படிங்கிற அடிப்படையில் தான் இப்படி பிரித்து கொடுக்குறோம். சரி, மே ஒன் டு ஃபிஃப்டீன் மேச ராசிக்காரங்களுக்கு என்னப்பா ஆகும் பார்த்துடலாமா? பணம் சம்பாதிக்கிற வழிகளை ரொம்பவே தேடுவீங்க. கண்டிப்பாக வந்து அதுக்கான உத்தேசமான அமைப்பு கிடைச்சிரும். கண்டிப்பாக தந்தை வழி புண்ணிய காரியங்கள், அதாவது தந்தை வழி சொத்துக்கள், தந்தை வழி புண்ணிய காரியங்கள்லாம் செய்யறதுக்கான வாய்ப்புகள் நல்லா இருக்குது. கல்வியில் இருந்தீங்கன்னா கல்வி மேம்படும், கல்விக்கான முயற்சிகள்லாம் வெற்றி அடையும். மனைவி வழி சொத்து கண்டிப்பாக சேரும். அப்புறம் நிறைய நாட்கள் லாஸ்ட் இயரில் கொஞ்சம் ட்ரபிளாக இருந்தவங்க லேடிஸ் வந்து இப்போ வந்து கர்ப்பம் தரிக்கிறதுக்கான கரெக்டான பீரியடாக இருக்குது. அப்போ மே வந்து ஃபிஃப்டீன் தேர்ட்டி ஃபஸ்ட்டில் என்னெல்லாம் பார்க்கலாம் அப்படின்னா, குழந்தைகளில் ஒரு முன்னேற்றம் காணப்படுகிறது. நீங்கள் வந்து ஆடை ஆபரணங்கள், ஆடைகள் ஆபரணங்களோட ஆடை சேர்க்கை வந்து இருக்குது. நல்ல செய்தி ஒன்று உங்களுக்கு வர்றதுக்கு காத்துட்ருக்கு மே எண்டுக்குள்ளே. ஜூன் ஜூன் ஃபஸ்ட் வீக், அதாவது ஃபஸ்ட் வீக்குன்னு சொல்லக்கூடாது, ஒன் டு ஃபிஃப்டீனு உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. ஜூனுடைய ஃபஸ்ட்டு கண்டிப்பாக கொஞ்சம் உடல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம். மருத்துவ தொந்தரவு இருந்தால் கரெக்டாக பார்த்துக்கோங்க. குறிப்பாக அதில் வந்து வயிறு சம்மந்தமான ப்ராப்ளம், ஆல்ரெடி வயிறு சம்மந்தமான ப்ராப்ளத்துக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு கொஞ்சம் கவனமாகிடுங்க. புதுசாக ஏதாவது வயிறு தொந்தரவு இருந்தால் இதை ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, வரும். அதுக்கான ப்ரிகாஷனரியும் மெடிசனும் எடுத்துக்கோங்க. அடுத்தது வந்து இதோட ஜூனோடைய லேட்டர் பார்ட்டு ஃபிஃப்டீன் டு thirty உங்களுடைய நன்னடத்தை எல்லாரும் பாராட்டுவாங்க. ஞான மார்க்கத்தில் கொஞ்சம் உங்களுக்கு ஈடுபாடுகள் ஜாஸ்தியாக இருக்கும். நட்புகள் வந்து தானாக வருவதற்கும் நட்புறவை பேணி காப்பதற்கும் நல்ல பீரியடாக தெரியுது. ஜூலை ஜூலையில் வந்து நம்ம வந்து ஒன் டு ஃபிஃப்டீன் எடுக்கிறோம். இந்த ம இந்த ஒன் டு ஃபிஃப்டீன் உங்களுக்கு நல்லாயிருக்கும்.
பிதிர்த்த அதுகள் சொத்துக்கள், அதாவது பிதுர் சொத்துக்கள்னு சொல்லுவாங்க இல்லையா, முன்னோர் சொத்துக்கள் வந்து உங்களுக்கு நல்ல விதமான செய்தி வர காத்துட்ருக்கு. பதவிகளில் வந்து கவர்மெண்ட் ரிலேட்டட், அதாவது மந்திரி பதவி அரசியலில் இருக்கிறவங்களுக்கு, இல்லைன்னா ப்ரொமோஷன்ஸ் காத்துட்ருக்கிறவங்க, ஈவன் இன் ப்ரைவேட்டு, இதெல்லாமே உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக ஜூலை ஒன் டு ஃபிஃப்டீனுக்குள்ளே கண்டிப்பாக இருக்குது. கல்வியிலையும் நல்ல முன்னேற்றங்கள் காத்துட்ருக்கு. மனைவி வழி சொத்துகளும் ஒரு நல்ல செய்திகள் வர காத்துட்ருக்கு ஜூலை ஒன் டு ஃபிஃப்டீனில். ஜூலை ஃபிஃப்டீன் தேர்ட்டியில் வந்து பார்க்கும்போது உங்களுக்கு நார்மல் மகிழ்ச்சிகரமாக ஜாலியாக போகிற மாதிரி தான் இருக்குது. உங்களுக்குள்ளேயே ஒரு நம்பிக்கை பிறக்க இருக்குது. அது வந்து ஜென்ரலாக, ஏன்னா முற்பாதியில் ஒரு நல்ல செய்தி எடுத்திருக்கோம், அதனால் அந்த மந்த் ட்ராவல் அப்படியே போயிட்டுருக்கோம். ஆகஸ்ட்டு ஆகஸ்ட்டில் வந்து வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஆகஸ்ட் ஒன் டு ஃபிஃப்டீனும் உங்களுக்கு பெட்டராக வருது. எங்கெல்லாம் வருது அப்படின்னா, வீடு வாகனங்கள் வாங்கிறது அந்த இடத்துல ஒரு நல்ல பிளானிங் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக அமைஞ்சிரும். வெற்றி கண்டிப்பாக நீங்கள் செய்யக்கூடிய எல்லா வேலையும் ஏதாவது பிளானிங் பண்ணி ஏதாவது ஒரு ரிசல்ட்டுக்கோ எதுக்கோ எதிர்பார்த்துருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி உண்டு. தாய் வழி சொத்து சம்மந்தமாக டீல் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த இடம் கைகூடி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி புதிய வீடு வாங்கி அதுக்கு வீட்டு மனைக்குள்ளே போகிறக்கான பிளானிங்ஸும் வந்துடும். என்னென்னா ஆகஸ்ட்டுங்கும் போது உங்களுக்கு வந்து அந்த முதல் பாதியில எல்லாம் பிளான் பண்ணுவீங்க. அப்போ ஆவணி வந்தோன்னா அது கரெக்டாகும். அப்போ ரெண்டாவது ஆகஸ்டோடைய ஃபிஃப்டீன் தேர்ட்டி என்ன பார்க்குறோன்னா, இந்த இடத்துல உங்களுக்கு பிரயாணங்கள்லாம் சில டைம்ஸ் அதான் வந்து அமைஞ்ச ஏற்படும், நல்லா தான் இருக்கும், போகலாம். கல்வியில் ஒரு நல்ல ஈடுபாடுகள் இருக்கும். ஆடைகள் சேர்க்கையும் இந்த மாதத்தில் இருக்குது. ஆடி தள்ளுபடியில் வாங்கியிருப்பீங்களோ தெரில, பட் ஆடைகள் சேர்க்கை உண்டு ஆகஸ்ட் மாதத்தில். செப்டம்பர் செப்டம்பர் மாதம் எடுத்துக்கலாம். செப்டம்பரில் ஒன் டு ஃபிஃப்டீனில் வந்து கொஞ்சம் மகிழ்ச்சி தரும் இடத்துல போய் எங்கேயாவது ஒரு ட்ராவல் அந்த மாதிரி ஒரு ப்ளசன்ட் ஸ்டே அந்த மாதிரி இருக்குது. நிலம் தோட்டம் சம்மந்தமாக டே வாங்கலாம், இல்லை ஆல்ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறீங்கன்னா அதில் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் காமிக்குது. கண்டிப்பாக உறவினர்கள் வகையிலையும் ஒரு வந்து போக்குவரத்து இருக்குது. அதாவது ஏதாவது சுற்றத்தார் திருமண நிகழ்ச்சி ஏதோ ஒரு மாதிரி இருக்கலாம். நண்பர்களும் வந்து போவாங்க, ஏதாவது ஃப்ரெண்ட்ஸ் மீட் அந்த மாதிரி இருக்குது. ஆகவே September one fifteen one to fifteen வந்து ஓரளவுக்கு மேனேஜபிளாக போயிடலாம். அந்த செப்டம்பர் ஃபிஃப்டீன் டு தேர்ட்டியில் வந்து நீங்கள் கொஞ்சம் எப்படி இருக்கணும் அப்படின்னா, தாயார் உடல்நிலை கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். அதில் வந்து உங்களுக்கு வந்து கொஞ்சம் அட்டென்ஷன் தேவைப்படுது. பார்த்தோம்னா ஒரு டல் ஃபேஸ், ஒரு சோகம் இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அது நீங்கள் வந்து அதை எடுத்துக்கிட்டு போகிற விதத்தை வந்து எடுத்துக்கலாம். எதனால அப்படின்னா அந்த சோகம் தோல்வினால வரலாம், இல்லை தோல்வி பயந்தனால வரலாம், செய்யாமலேயே ஒரு பயம் வந்துடும், இது மாதிரி இருக்கலாம். இல்லாட்டி வீடு மாறுவீங்க, அல்லது சில பேர் வந்து அந்த மாதிரி இருக்கிற வீட்டை சேலுக்கான முயற்சியில் இறங்கிடுவீங்க. இது வந்து நான் சொல்லிகிட்டு இருக்கிறது வந்து செப்டம்பர் ஃபிஃப்டீன் தேர்ட்டி. வாங்க அக்டோபருக்குள்ளே போகலாம். அக்டோபர் ஒன் டு ஃபிஃப்டீனில் வந்து உங்களுக்கு சந்தோஷம்தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அரசியல் வாழ்க்கையில் இருந்தால் அங்கே ஒரு முன்னேற்றம் இருக்குது, செல்வம் சேரும், அந்த இடத்துல ஒரு நல்ல பாயிண்ட் தான் இருக்குது. என்ன உங்களுக்கு கூட சோம்பேறித்தனம் இருக்கும், எதையுமே கொஞ்சம் லேசினஸாக செய்வீங்க. அதை கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணிங்கன்னா அந்த அந்த ஒன் டு ஃபிஃப்டீன் கொஞ்சம் நல்லாவே பண்ணலாம். அடுத்தது அக்டோபரில் வந்து செகண்ட் ஆஃப் ஃபிஃப்டீன் டு தேர்ட்டியில் வந்து கனவுகளுக்கு பஞ்சம் இல்லை, ஏராளமாக ட்ரீம்ஸ் வந்துடும். ட்ரீம்ஸ் கம்ஸ் ட்ரூ சொல்லுவாங்க. பட் முதல்ல கனவு நல்ல கனவாக வர்றதே சந்தோஷம் தானே. அப்புறம் எல்லாத்துக்கும் இந்த பிறந்த இடம் பூர்வ புண்ணியத்தை போய் பார்க்குற இடம் ஸோ ஒரு சில பேர்த்துக்கு அமையலாம். இதில் என்னென்னா கடன்கள் பற்றிய சிந்தனை இல்லாட்டி கவலை இருக்கும். ஒன்றா கடனை அடைக்கிற பற்றிய இதாக இருக்கும், இல்லை கடன் வாங்குறத பற்றின சிந்தனைகளாக இருக்கும். கடன் பற்றிய சிந்தனைகள் வந்து அக்டோபர் எண்டில் இருக்குது. நவம்பர் ஃபஸ்ட்டு, அதாவது ஒன் டு ஃபிஃப்டீன் எடுத்துக்கலாம். இதில் வந்து உங்களுக்கு நீடித்த சொத்து அப்படின்னு சொல்லக்கூடிய லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் பிளானிங்கில் இருக்கிறவங்க, அதுக்கான பர்ச்சேசிங்கில் இருக்கிறவங்களுக்கு இது ஒரு ந நல்ல டைமாக தான் இருக்குது. இருந்தாலும் உங்களுடைய உடல் உறுப்புகளில் கவனம் தேவை. ஆல்ரெடி ஏதாவது ட்ரீட்மெண்ட் உடல் உறுப்புகளில் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னு சொன்னோம்னா இந்த இடத்துல கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் பண்ணி பண்ணிக்கிங்க. உங்களுக்கு சுயமரியாதையும் உங்களை தேடி பிரபலமான அடையாளமும் வரும் அப்படிங்கிறது இந்த நவம்பர் ஒன் டு ஃபிஃப்டீனுக்குள்ளே இருக்குது. இருந்தாலும் அந்த க உடல் உறுப்புகள் சார்ந்த விஷயங்களில் கவனங்களில் எடுத்துக்கோங்க. அடுத்தது நவம்பருடைய எண்டு, அது வந்து பிரயாணங்கள் வந்து உங்களுக்கு வரலாம். கல்வியில் இருக்கக்கூடிய மேன்மை இன்மை இங்கே இருக்குது. அந்த பிரயாணங்கள்ங்கிறது ரெண்டு விதமான பிரயாணங்களாக இருக்கலாம். ஒன்று வந்து என்டர்டெயின்மெண்ட் அல்லது புனித தலங்களை நோக்கி நீங்கள் செல்லலாம். இந்த மாதிரி ஒரு அமைப்பு லேட்டர் செகண்ட் ஹாஃப் ஆஃப் நவம்பரில் இருக்குது. டிசம்பர் போகலாம். டிசம்பரில் ஃபஸ்ட் ஹாஃப் எப்படி இருக்குது அப்படின்னா மனைவியின் தொழில் தொழில் சார்ந்த சிந்தனைகள் நல்லா தான் இருக்கும். பட் அதுக்கான ஒர்க்கிங்கில் எடுத்து பண்ணிகிட்டு இருப்பீங்க. மகிழ்ச்சிகரமான வாழ்க்கை தான். ஒன்றும் not bad December first week, அதாவது ஒன் டு ஃபிஃப்டீன். வீடு மாறுதல் இல்லாட்டி வீடு வாங்குறது அந்த மாதிரி சிந்தனைகள் வந்து டிசம்பரில் ஒன் டு ஃபிஃப்டீனுக்குள்ளே அதிகமாக இருப்பீங்க. அப்போ டிசம்பரோட செகண்ட் ஹாஃப் என்ன இருக்குது அப்படின்னா கவர்மெண்ட் அரசு சார்ந்த பணிகள்லேருந்து ஏதாவது வேலைக்கு போட்டு வேண்டி இருக்கிறவங்களுக்கான வாய்ப்பு செய்திகள், இல்லைன்னா டிரான்ஸ்ஃபர், இல்லாட்டி அரசுலேருந்து உதவிகள் எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஃபேவரபுளாக இருக்குது. ஆடைகளும் இந்த இடத்துல சேரும். நேச்சுரலாக மறுபடியும் கிறிஸ்மஸ் வந்துருச்சு இல்லையா, ஆடைகள் சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
லீவு டைம் இருக்குது. இந்த இடத்துல வந்து தெய்வ வழிபாடுகள் அந்த மார்கழி மாதமாக இருக்குது. அதுக்கான த உங்களுடைய அர்ப்பணிப்புகள் ஏராளமாக இருக்கக்கூடும் டிசம்பர் எண்டில். ஜனவரி போயிடலாம், அடுத்த வருட பிறப்பு. அப்போ இந்த இடத்துல என்ன ஆகுதுன்னா ஜனவரி ஒன் டு ஃபிஃப்டீன் கொஞ்சம் நீங்கள் மாற்றி யோசிக்கணும், கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிறதுக்கலாம். வீடு விற்பது அல்லது வாங்குவது பற்றின சிந்தனை, இல்லாட்டி வேறு இடத்துக்கு குடி போகிறது, இருக்கிறத விட்டுட்டு, இந்த மாதிரி தான் அதிக பேருக்கு வந்து மேசராசிக்காரர்களுக்கு இந்த ஜனவரி புத்தாண்டானது மாற்றத்தை கொடுக்க இருக்கிறது. கண்டிப்பாக வீடு மாறுதல்னு ஒன்று கண்டிப்பாக இருக்கும். அது வீட்டை சார்ந்த விஷயங்களாகவே அந்த முற்பகுதி ஜனவரியில் போயிடும். அப்போ ஜனவரியோடைய பிற்பகுதி எப்படி இருக்குது அப்படின்னா, அந்த ஏதோ மாறுறதுனால ஒரு ஹாப்பி, இல்லைன்னா ஜென்ரலாக மாறாதவங்களுக்கும் மகிழ்ச்சிகரமான வாழ்க்கை இருக்குது. நல்ல பெயர், பிரயாணம் இருக்குது. கண்டிப்பாக பொங்கல் லீவுக்கு பின்னாடி ஏதாவது ஒரு ஷார்ட் ட்ராவல், குடும்ப சம்மந்தமாகவோ பிஸ்னஸ் சம்மந்தமாகவோ போகிறக்கு வாய்ப்புகள் இருக்குது. பிப்ரவரி பார்த்துடலாம். பிப்ரவரி ஒன் டு ஃபிஃப்டீனில் வந்து உங்களுக்கு தந்தை வழி சொத்துக்களில் டீல் பண்ணிகிட்ருக்கீங்க, ஏதாவது ப்ராப்ளம்ஸ் இருக்குது அப்படின்னா அதில் ஒரு சின்ன சுமூகமான முடிவுகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. மனைவியோட தொழிலில் நல்ல மு மேம்போக்கும், உங்களுக்கு கௌரவமும் அவங்களுக்கு கௌரவமும் வர இருக்குது பிப்ரவரி ஒன் டு ஃபிஃப்டீனில். செகண்ட் ஹாஃப் ஆஃப் பிப்ரவரி வந்து எஜுகேஷன் எஜுகேஷன் சம்மந்தமான பிளானிங்கு, அதில் வெற்றி. ஜென்ரலாகவே நீங்கள் எது எதில் அட்டெம்ப்ட் பண்ணுறீங்களோ முயற்சிக்கான வெற்றி வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உறவினர்கள், நண்பர்கள் வருகை, போக்குவரத்து, இல்லாட்டி அவங்க மூலமாக நல்ல செய்திகளும் உங்களுக்கு காத்துட்ருக்கு பிப்ரவரி ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி எயிட்டுக்குள்ளே. அடுத்தது மார்ச். மார்ச் பார்க்குறோம். மார்ச்சில் வந்து உங்களுக்கு எடுத்தோடனே வந்து அந்த ஃபஸ்ட் வீக் யாருக்கு பெட்டராக இருக்கும் அப்படின்னா, விவசாயம், நிலம், தோட்டம் சம்மந்தமாக இருக்கக்கூடிய மேசராசி நண்பர்களுக்கு நல்ல இது முன்னேற்றம், அதில் சேல்ஸ் இல்லாட்டி மகசூல், அது சார்ந்த விஷயங்களில் வெற்றிகள் கிடைக்கிது. அது சம்மந்தமான முடிவெடுக்கிறதுக்கும் அது நல்ல காலமாக தான் இருக்குது. மற்ற ஆர்டினரி அந்த அக்ரி இல்லாத மேசராசிக்காரர்களுக்கு வந்து சேவிங்ஸை பற்றின அதிக கன்சர்ன் இருக்கும். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவீங்க நிறையா. அந்த மாதிரி வந்து மார்ச் அதுக்கான மாதமாகவும் இருக்குது. உங்களுக்கு தான் இந்த வருஷம் அது ஆப்டாக தெரியுது. ஏன்னா நீங்கள் ஜனவரி ஃபஸ்ட்டுலேயே ஒரு சின்ன பிரச்சனையை சந்திச்சிருக்கிறதுனால இதில் அதிகமான திங்க் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்புறம் மார்ச்சோடைய லேட்டர் செகண்ட் ஹாஃப் வந்து நல்லா தான் இருக்குது. சில பேர் வீடு மனை வாங்கி புதுமனை குடி போவீங்க, இல்லைன்னா வீட்டை மாற்றி போவீங்க. பிரயாணம் இருக்குது.
ஆடைகள் சேருது. நல்ல சந்தோஷமான தருணமாகவே இந்த ஃபினான்சியல் இயர் உங்களுக்கு எண்டுக்கு வருது. நம்ம இதுபடி நான் வந்து ஏப்ரல் ஒன் டு ஃபிஃப்டீன் வரைக்கும் தான் சொல்கிறேன் பஞ்சாங்க அடிப்படையில். அதனால் ஏப்ரல் மாதமும் பார்த்துடலாம். அந்த ஏப்ரல் மாதம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னா சந்தோஷமாக இருக்குது. ஆனால் என்னென்னா கொஞ்சம் தூக்கம் டிஸ்டர்ப் ஆகும் அந்த ஏப்ரல் ஒன் டு ஃபிஃப்டீன். அது பல இதில் இல்லை, பட்டு அதனால் உங்களுக்கு சுயமரியாதையில் எந்த இலக்கு இல்லை. உங்களுடைய தூரத்து உறவினர்கள் யாரோ ஒருத்தரோட மரண செய்தி வரலாம். ஆனால் அது வந்து உங்களுக்கு அது சம்மந்தம் இல்லை, உங்கள் வீட்டோட நெருங்கியும் சொல்ல நான் தூரத்துன்னு சொல்லியிருக்கிறேன். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் கலந்து ஏப்ரல் ஒன் டு ஃபிஃப்டீன் போய் நீங்கள் அடுத்து தமிழ் புத்தாண்டை வரவேற்க இந்த மேச ராசிக்காரர்கள் ரெடியாக இருக்கிறீங்க. அந்த தமிழ் புத்தாண்டு முடிஞ்சு வரும்பொழுது அடுத்த வருட மே மாத குரு பயிற்சி பலனோடு உங்களோட நான் கா இணைய காத்திருக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ஜோதிடர் M G K. நன்றி, வணக்கம்.